வணக்கம். இந்த சம்மருக்கு நீங்கள் எங்கே போகணும், எங்கே புதுசாக போகணும், புதுசாக ஏதாவது சாப்பிடணும், புதுசாக ஏதாவது விளையாடணும்னா அதுக்கான சரியான இடம் எங்களுடைய பிளேஸ். FPFSோட சேர்ந்து பிஸ்னஸ் எக்ஸ்பிரஸ் ரெண்டு கம்பெனியும் இணைந்து நடத்தும் summer carnival 3 in 1 mega show summer carnival 2024 அப்படின்ற டைட்டில். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து இது ஒரு மூணு டிஃப்ரெண்ட்டான ஈவெண்ட்டு. ஒன்று வந்து கான்டெஸ்ட் பேஸ்டு, ஒன்று வந்து கேம்ஸ் பேஸ்டு, அண்ட் அனதர் வந்து ஃபுட்டு பேஸ்டு. ஸோ இது மூணும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக உங்களுக்கு இந்த வாட்டி சென்னைக்கு வந்து நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாரும் 100% 6 வயசு 60 வயசு எல்லாரும் இந்த ஷோவில் என்டர்டெயின் பண்ணுவீங்க. நல்ல ஃபுட்டு, தரமான ஃபுட்டு, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, அதே மாதிரி வந்து உங்கள் கண்ணுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஆம்பியன்ஸு, அந்த மாதிரி எல்லாத்தோடையும் இந்த ஈவெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு கிராண்ட் சக்ஸஸாக நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து ஆதரவு கொடுத்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். ஃபர்ஸ்ட் வந்து என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த எவ்வளோ பெஸ்ட்டாக ஒரு கிளைண்ட்டுக்கு, என்கிட்ட ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தர் வராருன்னா அந்த கல்யாணத்தில் மேஜரான ரோல் நான் பண்ணுவேன். அவருக்கு அதாவது நான் போய் சமைக்க மாட்டேன், ஆனால் நான் சமைக்கிற அந்த மெனுலேருந்து எல்லாமே ஒரு விஷயங்களை நான் பர்ஃபெக்டாக அவங்களுக்கு கொடுத்துட்றேன். ஒரு ப்ரோக்ராமில் டிஜே, ஆர்ட் டைரக்டர் வேலை, இந்த மாதிரி மல்டிபிள் வேலை பண்ணுறதுனால நமக்கு வந்து அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால பட்ஜெட்டை என் கஸ்டமருக்கு நான் கம்மியாக கொடுக்க முடியும். ஒரு வாட்டி நான் டிவிஎஸ் உடைய லாஜிஸ்டிக் ஒரு ஈவெண்ட் பண்றேன், 28 பேர் கொட்டேஷன் கொடுத்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் கொட்டேஷன் நான் கொடுத்தேன். 28 பேர் கொட்டேஷன்ல எனக்கு தான் த்ரூ ஆச்சு. Because என்னோட பிரைசிங் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, ரீசனபிளாக இருந்தது. நான் 28 வருஷம் முன்னாடி கம்பெனி ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் மைம் கோபி இருக்காரு சினிமா இண்டஸ்ட்ரியில, அதுக்கப்புறம் ட்ரம்ஸ் ஜஸ்ட் ட்ரம்ஸ் முரளின்னு இருக்காரு, ரெடின் கிங்ஸ்ல இருக்காரு, அவர் என்னோட சீனியரா இருந்தாரு. இந்த மாதிரி நிறைய என் கூட இருந்தவங்க எல்லாம் Vadivel Pillai, one of the best corporate magician, இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கலான இருக்கிற ஆளுங்கள்லாம் இன்னைக்கு வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஸோ அதனால எனக்கு வந்து ஒரு ப்ரைஸ் வைஸ் எனக்கு ரொம்பவே இதுவாக எக்கனாமிக்கலாக இருக்கும். ஸோ அதனால வந்து என்ன என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் எனக்கு ஒரு நல்ல ட்ராவலிங் இருக்குது. அடுத்தது இந்த கேம்ஸை வந்து நான் 2004 தான் முதல் முறையாக எடுத்தேன். அது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டான சப்ஜெக்ட். பட் நான் யார் என்னன்னு சொல்ல விரும்பல. ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு வேலை வந்தப்போ அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்காதப்ப அங்கேயே நான் அவங்க கிட்ட ஒரு பொட்டன்ஷியலை பார்த்து கேம்ஸை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அங்கேயே அந்த கேம்ஸை வச்சு பப்ளிக் அட்ராக்ட் பண்ணி அவர் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் மைனஸ் பண்ணி அடுத்தது அப்புறம் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கேம் சென்டருக்குள்ள 2004 என்ட்ரானேன். இன்னைக்கு என்னோட கேம்ஸ் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 172 கேம்ஸ் மேலே வச்சிருக்கேன். கேம்ஸ்ல பல வகைகள் இருக்கு. இப்போ நீங்க பார்க்கறதெல்லாம் மார்க்கெட்ல விஆரோ, இந்த இன்ஃபிளேட்டபிள்ஸ் விளையாடுறதோ, இல்லைன்னா வந்து ஆர்கேட் கேம்ஸ், இந்த மாதிரியான வெரி ஃபியூ கேம்ஸ் தான் இருக்கும். பட் எங்கிட்ட ஒரு 14-15 கேட்டகரி நான் பிரிச்சிருக்கேன். கப்புள்ஸ்க்குன்னு தனி கேம், டீனேஜுக்கு தனி கேம், ஸ்டாமினா கேம். உங்களோட ஜிம்மை நீங்க எப்படி ஒர்க் அவுட் பண்றீங்களோ அதை நான் கேமா பண்ணியிருக்கேன். நீங்க போய் அதில் விளையாடுனீங்கன்னா ஒரு ஜிம் ஒர்க் அவுட் பண்ண ஃபீல் உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு கேமாவும் இருக்கும். இது வந்து நான் அபிராமி மால்ல நான் வந்து மேலே தேர்ட் ஃப்ளோரில் வச்சிருந்தேன். ஸோ அப்போ நல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போய் ஆடினாங்க. ஸோ அதே மாதிரி வந்து அட்வென்ச்சர் கேம் ஜோனு, அதுக்கப்புறம் மேசஸ், இது மாதிரி நிறைய புது புது விஷயங்களை வந்து கேம்ஸ் இண்டஸ்ட்ரியில நான் வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு 2004லேருந்து இன்னி வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக அந்த அளவுக்கு நான் உருவாக்கி வச்சிருக்கேன். ஸோ அது வந்து ஆண்டவன் புண்ணியத்தில், சாரி, நான் அகதியாக சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. அதனால வந்துட்டு என்னன்னா, இப்போ கேம்ஸ்ல வந்து இந்த வாட்டி அதை எப்படியாவது நான் சென்னைக்கு அதை கொண்டு வந்துடணுன்ற என்னோட பிளான்ல தான் இந்த ப்ராஜெக்ட் எப்படியாவது பண்ணணுன்ற. பட் எலெக்ஷன்னால நிறைய டிஸ்டர்பன்ஸ் தள்ளி போச்சு, அந்த சுச்சுவேஷன்ஸ் எங்களால் பண்ண முடியல. ஸோ கேம்ஸ் அப்படின்ற மெயினான ஒரு விஷயத்தை எடுத்து, என்ன சார், கேம்ஸ் வந்து ஒரு மெயினான விஷயம் எடுத்துட்டு, பொதுவாக கேம்ஸ் அப்படின்றது இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மட்டும் தான் ஆடுறாங்க, குழந்தைகள் மட்டும் தான் ஆடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 6 வயசு ஒரு பையனும் குழந்தை தான், 60 வயசு தாத்தாவும் ஒரு குழந்தை தான். ஸோ ரெண்டு பேரையும் இருக்கிற 6ல 60 இருக்கிற அனைவரையும் விளையாட வைக்கணுன்ற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஒரு ப்ராஜெக்ட் நான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நான் மெயின் கண்டென்ட்டுக்கு வந்துடுறேன். This time இந்த ஹிஸ்டரி ஆஃப் சென்னை ஒரு 3 மெகா ஈவெண்ட்டை நம்ம ஒன்றா கொண்டு வரோம் அப்படின்றது தான். முதல்ல வந்து இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட். அது வந்து என்னன்னா, மல்டி டேலண்ட் உள்ள பசங்க அவங்கள வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி தமிழ்நாடு மொத்தத்துக்கும் ஒரே ஒரு ஆள் தான் வின்னராக வருவாங்க. ஃபர்ஸ்ட் சென்னையில் ஆரம்பிக்கிற இந்த ஈவெண்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டெல்லியில போய் முடிக்கிறதாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சென்னையில் மட்டும், சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல 1 லட்சம் பிள்ளைகளை நாங்கள் வந்து மல்டி டேலண்டாக்குள்ளே கொண்டு வரணும். மற்ற கான்டெஸ்ட் மாதிரி இது கிடையாது, இது ஒரு டிஃப்ரெண்டான கான்டெஸ்ட். ஒரு ஆள் எத்தனை முறை வேணா ப்ராக்டிஸ் பண்ணலாம், எத்தனை முறை வேணா இதில் வரலாம், எதில் வேணா ஜெயிக்கலாம். பட் யார் அதிக முறையாக நம்பர் 1 பிளேஸ்ல வராங்களோ அவங்க வந்து டாப்ல போவாங்க. அப்ப நீங்க மறுபடியும் கேட்கலாம், என்னங்க இப்ப திருப்பி நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, அப்ப ரெண்டாவது மூணாவது என்னன்னா, இந்த ரெண்டாவது மூணாவது அந்த ஃபர்ஸ்ட்டை ஓவர்டேக் பண்றதுக்கான சான்ஸ் இங்க இருக்கு. ஏன்னா இது அவன் மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இந்த லீட்ல மேல போக முடியும். ஸோ அதனால தான் இது ஒரு என்டையர் தமிழ்நாடுக்கு ஒருத்தர்னா, அதே மாதிரி 10 ஸ்டேட்ல வந்து நாங்கள் இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணி இது ஒரு 3 வருட காலங்கள் இதோடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் பிளான் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கிற ஒரு வந்து அந்தந்த ஸ்டேட்ல இருக்கிற சிஎம் கையால அந்த பிள்ளைங்களை வந்து அந்த ஃபர்ஸ்ட் பொசிஷன் வரவங்களை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கோம். அதே நேரத்தில் கடைசி வின்னரை பாரத பிரதமர் கையால கொடுக்கணுன்றது எங்களுடைய கனவு. அது நடக்குமான்றது எங்களுக்கு தெரியாது. பட் எங்க கனவை சொல்றதுக்கு உரிமை எங்களுக்கு இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்ன்றது ஒரு விஷயம். இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டு. இப்போ நம்மளுடைய ஈவெண்ட்ல 3 மெகா இன் 1 ஷோன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுல முதல் ஷோவான வந்து நான் வச்சிருக்கிறது இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்ன்றது தான். ஸோ இந்த மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 to மத்தியானம் 2 o'clock வரைக்கும் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 to 3 நாங்கள் எங்களோட ஈவெண்ட்ல லஞ்ச் பிரேக்குன்னு விட்டுருக்கோம் காமனாக. ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா 3 to 7 நாங்கள் வந்து கேம் ஷோஸ், ஃபன் கேம் ஷோஸ்ன்னு வந்து ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஃபன் கேம் ஷோஸில் எல்லா வயதானவர்களையும் நாங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணுவோம். அவங்களுக்கு தகுந்த மாதிரி சேஃப்டியில் கேம்ஸை நாங்கள் வந்து டிசைன் பண்ணுறோம். அந்த மாதிரி நல்ல ஃபன்னாக காமெடியாக இருக்கிற மாதிரி நிறைய நான் ஒரு ஹாப்பினஸாக வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி 3 to 7 அந்த 4 மணி நேரத்தில் நிறைய விதமான ஃபன் கேம் ஷோஸ் எங்களுடைய பிளேஸில் நாங்கள் வந்து அதை பண்ண போகிறோம். அடுத்ததாக 7 to 11. இந்த 7 to 11 வந்து பார்த்தீங்கன்னா we have வெரைட்டி என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் முதல் முறையாக நாங்கள் வந்து சென்னையில் நிறைய ஈவெண்ட்ஸில் நாங்கள் வந்து இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து ரஷ்யன் டான்சர்ஸ் இது மாதிரி நிறைய கொண்டு வந்திருக்கோம். பட் இந்த 46 நாட்களில் நாங்கள் மேஜராக நிறைய இன்டர்நேஷனல் டான்சஸும் அது மாதிரி நம்ம சென்னையில் இருக்கிற டான்சர்ஸ் அது மாதிரி நிறைய பேரை புதுசாக என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றவங்களை தேடி, ஏன்னா இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் நான் உள்ளே போகிறப்போ அதுக்குள்ளே நிறைய வந்து பொன்னேரியில் நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 800 பேர்கிட்ட வந்தாங்க. ஒரு பொண்ணு அழகாக சாக்கில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தா. அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு பொண்ணு அவ்வளோ அழகாக சிலம்பம் சுற்றினா. ஸோ இந்த மாதிரி திறமை உள்ளவங்களுக்கு இது இன்னும் என்கரேஜிங்காக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஈவெண்ட்லேயே அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நான் உள்ள கொண்டு வரலாம்னு இருக்கேன். இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்ட்ன்றது என்னோட ப்ரோக்ராமோட குவாலிட்டியை காட்டணுன்றதுக்காகவும் என்னுடைய இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு மனசுல இருக்கிற அந்த ஆசைக்காக இந்த மாதிரி பிள்ளைங்க, நல்ல திறமை வாய்ந்த பிள்ளைகளை அங்கே அவங்களுக்கான ஸ்டேஜை நான் எந்த ஒரு செலவுலாம் எல்லாம் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு அந்த ஸ்டேஜை அவங்கள நான் வெளியே வந்து எக்ஸிபிட் பண்ணுன்றதுக்காக அந்த ஈவெண்ட் ரெண்டு கலந்துருக்கும். ஒரு இன்டர்நேஷனல் ஈவெண்ட்டு, ஒரு ப்ரொஃபஷனல் ஈவெண்ட்டு, அது கூட சேர்ந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக வர்றவங்களுடைய அவங்களோட திறமையை வெளியே காட்டுறதுக்கான மேடையாக என்னுடைய அந்த ஈவெண்ட்டோட மேடை இருக்க போகிறது. ஸோ 7 மணி முதல் 11 மணி வரை என்டர்டெயின்மெண்ட். டோட்டலாக இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா starts from morning 6 o'clock, அதுலேருந்து ஈவினிங் வரைக்கும் நைட் 11 o'clock வரைக்கும் போகுது. அப்போ நான் 10லேருந்து 2 சொல்லிட்டேன். அப்போ 6லேருந்து ஒரு கேப் இருக்குமே 6 to 10 அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, அது ஒரு பிட் ஸ்டாப்னு சொல்லி நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வெயில் காலம் இருக்கிறதுனால வெயில் அப்போ ஈசிஆரோட எங்களோட பாயிண்ட் எங்கே இருக்குன்னா கரெக்டாக சோழிங்கநல்லூர் ஜங்ஷன், அந்த ஜங்ஷன்லேருந்து டுவோர்ட்ஸ் ஈசிஆரில் டுவோர்ட்ஸ் மகாபலிபுரத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு 400 மீட்டரில் புதிதாக பிரெஞ்சு வில்லேஜ் ஃபுட் ஸ்ட்ரீட் அப்படின்ற பேரில் ஒருத்தர் பர்மனெண்ட்டாக இந்த OMR food street, Kora food street மாதிரி அவர் ஒரு பெரிய கான்செப்ட் பண்ணியிருக்காரு. அவர் பேர் மிஸ்டர் சிவருத்ரன். அவர் வந்து அந்த இடத்துல வந்து அவரோட பிரெஞ்சு ஸ்டைலில் ஒரு இந்த மாதிரி கான்செப்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. இதுக்கும் சாதாரணமாக இருக்கிற விஷயத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஃபுட் ஸ்ட்ரீட்லையும் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபுட்டு வந்து 90%-உம் 10% வந்து அவங்களுக்கு கவனம் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு மட்டும் ஒரு கேமிங் ஜோன் வச்சிருப்பாங்க. பட் இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 80% ஒரு 70% கேம்ஸுக்கு மோர் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஃபுட்டு வந்து எல்லா விதமான ஃபுட்டும் இருக்கும். அந்த 30%-ஏ மிகப்பெரிய ஃபுட் கோர்ட்டாக தான் இருக்கும். But moreover 70% on entertainment part அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் it's கைண்டாக கண்டிப்பாக சென்னையில் இருக்கும். மக்கள் அதை கண்டிப்பாக விரும்புவாங்க. விஜிபி பக்கத்துலேயே நாங்கள் இருக்கோம். 1 கிலோமீட்டர் விஜிபிக்கு எங்களுக்கு உள்ள டிஸ்டன்ஸ். ஸோ அப்படி விஜிபி பக்கத்தில் இருக்கிறனால எங்களுக்கு இன்னும் இப்போ ரீச்சபிளாக இருக்கும். இப்போ இந்த 46 டேஸில் நடக்க போகிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிளான மக்களுக்கு அதோடைய பர்மனெண்ட் எப்படி வரப்போகுதுன்றதுக்கான ஒரு சாம்பிளாக தான் இப்போ நாங்கள் அதை வந்து கொடுக்குறோம். ஏன்னா இப்போ டைம் ரொம்ப குறைவாக இருந்ததுனால நாங்கள் அர்ஜென்ட்டில் செட்டிங் பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். பட் அது பர்மனெண்ட்ன்றப்போ அதோடைய விஷயங்கள் நிறையவே வித்தியாசமாக இருக்கும். ஸோ மார்னிங் அந்த பிட் ஸ்டாப் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹைவேல போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் பாயிண்ட் ஒன்று கொடுக்கலாம் ஸ்டார்டிங்கில் அப்படின்றதுக்காக நான் முதல்ல வந்து என்ன எங்களுடைய என்ட்ரன்ஸ்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பிட் ஸ்டாப்னு என்ன பண்ணுறோம், அங்கே வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாம் இளநீர் கடை, அதுக்கு அடுத்தது பனை மரத்துலேருந்து நுங்கு, பதநீர், அதுக்கு அடுத்தது வந்து கரும்பு ஜூஸு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மோர் கடை, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ், கொஞ்சம் ஹை கிளாஸ் மக்களும் விரும்பி இருக்கிற மாதிரி. என்னதான் வந்து பீச்சில் போய் பலூன் சுடணும்னு ஒரு பணக்காரங்க ஆசை இருந்தாலும் போய் சுட முடியாது, என்னடா நினைப்பாங்கன்னு அவருக்கு ஒரு இது இருக்கும். அவர் தீம் பார்க்கில் வந்து சுட்டா கம்ஃபர்டபுளாக சுடுவார். ஸோ வந்து ஏழை பணக்கார வித்தியாசம் அப்படியே தானே இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு எங்களோட கேம்ஸில் அதெல்லாம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குழந்தைங்க, 6 வயசு 60 வயசு, ஆண் பெண் எல்லாரையும் நாங்கள் குழந்தைகளாக தான் பார்ப்போம். அவங்களை என்டர்டெயின் பண்ணுறது மட்டும்தான் எங்களுடைய ஏம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே கொஞ்சம் ராயலாக இன்வைட் பண்ணலாம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா ஜிகிர் தண்டா, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸ், இந்த மாதிரி அதில் யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கான ஸ்டால் அங்கே ஒதுக்கி, இவங்க நீங்கள் வந்துட்டு அங்கே காரை அப்படியே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் டூ வீலர் வந்து அங்கே ரெஃப்ரெஷ்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே போகலாம், இல்லை உள்ளே வந்து நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் பார்க்கலாம். ஸோ ஹைவேக்கு போகிறவங்களுக்கு ஈஸியாக இல்லை, அது ஒரு ரெஃப்ரெஷிங் பாயிண்டாக இருக்கும்போது அதற்கு நாங்கள் வச்சிருக்க பேர் FVFS pit stop அப்படின்ற பேர் வச்சிருக்கோம். இதுதான் மார்னிங் 6 மணிலேருந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் இளநீர் குடிக்கணும் அப்படின்றவங்கள ஏர்லி மார்னிங் வந்து குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மார்னிங்கில் இது ஸ்டார்ட் ஆகுது. இதுலேருந்து கண்டினியூஸாக 6 மணி முதல் நைட்டு 11-12 மணி வரைக்கும் கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் வந்து கொடுப்போம். அப்பப்போ அப்டேட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இப்போ இந்த ஈவெண்ட்டை பற்றினது வந்து பார்த்தீங்கன்னா horror house, snow world, snow show, இதெல்லாம் காமனான விஷயம். இதெல்லாம் எல்லாத்தையும் எதிர்பார்க்குறாங்க. ஒரு படத்தை பாட்டு சண்டை மாதிரி இப்போ வர வர எல்லா எக்ஸ்போலையும் இதெல்லாம் வேணும்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எங்களுடைய தரம் வித்தியாசமாக இருக்கும். பொதுவாக ஒரு ஸ்னோ ஷோ அப்படின்னு பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்னோ ஷோவில் வந்துட்டு ஐஸ் க்ரஷர் மிஷின் வச்சு ஐஸை உள்ளே போட்டு அதை அடிச்சு தெறிக்க விடுவாங்க. அதனால நிறைய பேருக்கு தலையில் காயங்கள் அடிபடுறது நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதை என்னுடைய இதில் நான் தவிர்த்திருக்கேன். எந்த விதமான குழந்தைங்களுக்கோ இல்லை பெண்களுக்கோ இல்லை யாருக்குமே ஒரு சின்ன அடி கூட பற்றக்கூடாதுன்றது நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். அதனால என்ன பண்ணியிருக்கேன்னா, அது ஸ்னோ ஒரு இம்போர்ட்டட் ஸ்னோ மிஷினில் அது ஒரு நான் டாக்ஸிக் இல்லாத ஆயில் யூஸ் பண்ணி அழகாக வந்து ஸ்னோவை ஃபார்ம் பண்ணுறேன். உள்ள நல்ல கோல்டு எஃபெக்ட், அதுக்கப்புறம் பிள்ளைங்க நல்லா குதிச்சு விளையாடுறதுக்காக அந்த ஐஸ் ஃபீல் வரணுன்றதுக்காக நிறைய தர்மாக்கோல் அந்த குட்டி குட்டி பால்ஸ் வச்சு அவங்கள விளையாட வைக்கிறதுக்காக நாங்கள் செட் பண்ணுறோம். இதில் யாருக்கும் எந்த ஆபத்தும் இருக்காது. அழகாக வந்து அந்த ஸ்னோவை அவங்க வந்து ஸ்னோ ஃபீலை பண்ணலாம். ஐஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தோடைய தீமை அங்கே பண்ணணுன்றதுக்காக இதை பண்ணுறோம். அடுத்தது ஹாரர் ஹவுஸு, அரண்மனை 4 இப்போ ரிலீஸ் ஆகி இப்போ நல்லா இப்போ இதாகி போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு ப்ரொமோஷனாக எங்களால் முடிஞ்ச செஞ்சு கொடுப்போமே அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு பொது இது. நான் அரண்மனைன்னு ஹாரர் ஹவுஸ் வச்சிருக்கேன். அது சுந்தர் சார்கிட்ட பர்மிஷன் கேட்டப்போ கொடுத்தாருன்னா அரண்மனை 4க்கு ஒரு ப்ரொமோவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அரண்மனைன்ற பேரில் நான் ஒரு ஹாரர் ஷோ பண்ண போகிறேன், அவ்வளோதான், that's it. So அதுக்கப்புறம் டார்க் டு லைட்னு ஒரு ஷோ பண்ணுறோம் இதுக்குள்ள. அது என்னன்னு கேட்டால் இருட்டுலேருந்து ஒரு வெளிச்சத்துக்கு வாழ்க்கை எப்படி வரணும் அப்படின்றதுக்கான ஒரு சாம்பிள் மாதிரி அது. இப்போ உள்ள போகிறப்ப இருட்டில் போவாங்க, வெளியே வரப்ப பல லட்சம் லைட்டை பார்த்துட்டு வெளியே வருவாங்க. அதில் லைட்டிங்ல நிறைய இருக்கு. ஃபோட்டோ லைட்டிங் இருக்கு, laser lighting, UV lighting, flash lighting. So அது மாதிரி நிறைய லைட்டிங்ஸை பேஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு அதை பற்றின ஒரு நாலேஜ் கொடுக்கலாம், லைட்ஸில் எப்படிலாம் இருக்கு அப்படின்னு. ஸோ ஒரு 8 பக்கம் லைட்டு வச்சுட்டு இந்த பக்கம் லைட்டு போட்டால் இது இங்கே பக்கம் பிரைட்டாகவும் இந்த பக்கம் டார்க்காகவும் தெரியும். ஸோ ஃபோட்டோ லைட்டிங்கிறது அது. பின்னாடி லைட் கொடுத்தா பேக் லைட்டு, ஃப்ரண்ட் லைட்டு, அந்த மாதிரி லைட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஷோவில் இருக்கும். அது ஒரு எக்ஸ்ட்ரா ஷோஸ். இதெல்லாத்த விட எங்களுடைய மெயினான இடம் என்ன பார்த்தீங்கன்னா, கீழே எங்களோட ப்ரெமிசஸ் ஃபுல்லாக எங்களுக்கு வந்து ஃபுட் கோர்ட் வைக்கிறோம். அதுக்கு மேலே எங்களுக்கு வந்து உட்கார ஒரு கேலரி மாதிரி வைக்கிறோம். அந்த கேலரியில இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு சில விஷயம் நான் பண்ண ஆசைப்படுறேன். ஒரு ஹோட்டலுக்கு போனால் ஒருத்தர் முஸ்லீம் ஹோட்டலோ இல்லை ஒரு கிறிஸ்டின் ஹோட்டலோ இல்லைன்னா ஹிந்து ஹோட்டலோ யாரோ எந்த இதுவாக இருந்தாலும் அவங்க ஒரு தீம் வைக்கிறாங்க. நம்ம மதுரைனா மதுரை ஸ்டைலில் ஒரு ரெஸ்டாரண்ட்டு, உள்ள சைக்கிள் வைக்கிறது, ஜிகிர்தண்டா மாதிரி ஒரு வண்டி வைக்கிறது. இப்போ முகல் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா முஸ்லீம் அவங்களோட ஸ்டைலில் அவங்க ஒரு திண்டு போட்டு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆம்பியன்ஸ் கிரியேட் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறேன்னா அதில் வந்து நம்ம தமிழ் மன்னர்களுடைய ஒரு ராஜா உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தமிழ் மன்னர்கள் ஸ்டைலில் ஒரு டைனிங் ஒரு பிளேஸ் மாதிரி நான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து முகல் அப்படின்னா முகல் ராஜாக்கள் எப்படி அந்த டைனிங் இருப்பாங்களோ அதுக்கு ஒரு தனி போர்ஷன். இந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து பேமெண்ட் இருக்கும். அதை வந்து ஏன்னா ப்ரைவசியான ஜோன் அது சொல்லப்படுகிறது. அதை வந்து ஃபேமிலியில் வர்றவங்க அதுக்கான பேமெண்ட்டை கொடுத்துட்டு அவங்க அந்த ஜோனுக்குள்ளே போய் உட்காந்து அவங்க நிம்மதியாக சாப்பிடலாம். ஏன்னா கீழே ஃபுல்லாக க்ரௌடாக இருந்தாலும் இந்த மாதிரி ப்ரைவசி ஜோனில் அவங்க போய் உட்காரலாம். ஸோ இது வந்து ரெண்டு விதமான இந்த ராஜாவோட கான்செப்ட் இருக்கு. அப்புறம் விவிஐபிகேன்னு சொல்லி ஒரு ஐட்டத்தில் வந்து ஃப்ரெஷ் கார்டன் அப்படின்ற பேர்ல நாங்கள் வச்சிருக்கோம். அந்த ஃப்ரெஷ் கார்டன் வந்து full of greenery, green lightings, ஒரு ஆம்பியன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது யூத் யங்ஸ்டர்ஸ்க்காக ப்ளூ அப்படின்ற ஒரு தீம் எடுக்கிறோம். ஸோ அந்த ப்ளூன்றது வந்து எல்லாமே ப்ளூ கலர்ல அந்த இடத்துல வந்து ஒரு அந்த எஃபெக்டிவ்ல யூவி லைட்டிங்ஸ்ல ஒரு கான்செப்ட் பண்றோம். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து எங்களோட நாங்கள் ஓப்பனிங் அடுத்த உங்களுடைய ரியல் வென்யூ மீட்டிங் அப்போ நீங்க அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு அதை பத்தின என்ன குறைகள் இருந்தாலும் தயவுசெய்து வந்து எங்ககிட்ட தனியாக கூப்பிட்டு கையை பிடிச்சி சொல்லிடுங்க. ஏதாவது நல்லதா இருந்தால் மட்டும் மக்களுக்கு சொல்லுங்க, தப்பா இருந்தால் என்கிட்ட சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து எது செஞ்சாலும் என்னோட மனசு திருப்திக்கு செய்வேன். அது அப்படியே அது நல்லா வரும், அது மக்களுக்கு பிடிக்கும். அப்படிதான் இத்தனை வருஷம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த வாட்டி அதே மாதிரி தான் நான் என்னோட குவாலிட்டியை நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். அதே மாதிரி நீங்கள் உங்களோட சப்போர்ட் எல்லாம் எனக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எந்த தப்பு இருந்தால் தயவுசெய்து என்கிட்ட நேரா சொல்லிடுங்க. தயவுசெய்து பப்ளிக்காக போட்டு பேர் மட்டும் மாட்டி விட்டுறாதீங்க. அது பாலா என்னோட டீம் ஒர்க் மார்க்கெட்டர்ஸ் என்ற கம்பெனியுடைய ப்ரொப்ரைட்டர். ஸோ இப்போ அவர் என்ன பண்றாருன்னா இதோடைய மார்க்கெட்டிங் இது அவர் பார்த்துக்கிறாரு. எங்களோட ஒரு ஈவெண்ட் கம்பெனி இருக்கு.
வணக்கம் சார். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டோட ஈவெண்ட்டில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 to 50 stalls வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். அண்ட் மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக வந்துட்டு எல்லா பிராண்ட்ஸுமே நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ஸ் வைஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டு எங்கள் ஸ்டால்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா பீப்புளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லொக்கேஷன்ஸ் ட்ராவல் பண்ணி அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்றது இல்லை. ஸோ இங்கேயே எல்லா ஆப்ஷன்ஸுமே அவங்களுக்கு கரெக்ட், சாரி, எப்படி சொல்கிறதுனா எல்லாமே அங்கேயே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அண்ட் மோர் ஓவர் ஒரு ஃபேமிலியாக வராங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரிஃபரபுளாக இருக்கும் அப்படின்றது தான். ஸோ உங்களோட வென்யூ மீட்டிங் நீங்கள் வரும்போது இன்னும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இதுக்கான அவுட்புட்டை நான் சொல்கிறத விட அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது you will get the ப்ராப்பரான ஒரு கிளியரன்ஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும் அப்படின்றது.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து 12th அன்னைக்கு வந்து தான் சண்டேக்கு தான் நாங்கள் இப்போ டார்கெட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வந்து ஒர்க்கு நாங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக போனால் கூட எங்களோட திருப்தின்றது சண்டேலேருந்து ஆரம்பிப்போன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி சொல்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரைடே வந்து நாங்கள் நாளைக்கு அதை நாங்கள் லான்ச் பண்ணுறதாக இருந்தாலும் பட் நாளுக்காக நாங்கள் வந்து 12th தான் சண்டே தான் எங்களோட மெயினான டார்கெட் டே. ஸோ அன்றைக்கி தான் ஏன்னா ஒர்க்கிங் இருக்கிறவங்களால வர முடியாது ஃப்ரைடே சாட்டர்டே. ஸோ சண்டே மக்கள் கண்டிப்பாக அது வந்து இதுக்கு வருவாங்க. ஸோ அதனால் அந்த சண்டே டார்கெட்டு தான் நாங்கள் மெயின் பண்ணி இப்போ டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நாளைக்கு ஓப்பனிங்கிறது ஒரு இதுவாக கொடுத்தா கூட ஞாயிற்றுக்கிழமை முதல் முழுவீச்சாக இருக்கும் என்பதை நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து மக்கள்கிட்ட சொல்லணும். நாங்கள் சொன்ன உடனே அவங்க வந்து ஏமாந்துடக்கூடாதுன்றதும் எங்கள் மைண்டில் இருக்குது. ஸோ அதனால் will be fully ready by Sunday onwards on ஃபீல்டுன்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து முக்கியமான இதில் இந்த செஷனோட லாஸ்ட் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் இருக்குது. என்னென்னா, நாங்கள் வந்து தேனி கேன்சர் இன்ஸ்டியூட் அப்படின்ற ஒருத்தவங்களோட நாங்கள் டைஅப் ஆகிருக்கோம். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, விமனுக்கான கேன்சர் அவேர்னஸ், அதுக்கான வந்து ஒரு ட்ரஸ்ட் மாதிரி அவங்க வந்து எல்லா ஊர்லேயும் போய் அந்த அவேர்னஸை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து பெண்களுக்காக நாங்கள் அதையும் அந்த அவங்களுடைய அவேர்னஸ் ஒரு ப்ரோக்ராம், ஒரு 4-5 ப்ரோக்ராம் இந்த 46 நாட்களுக்குள்ள நடக்கும். அதுக்கப்புறம் 2 பிளட் கேம்பெயின்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக அது ஏதாவது மக்களுக்கு அது பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கறை, நாங்கள் போயிருக்கிற முதல் முதல்ல இந்த பெரிய அந்த அக்கறை இருக்குல்ல ஒரு இலவச மருத்துவம், எங்கள் அம்மா டாக்டர் சீஸ் ரிட்டையர்டு 75 வயசு. அதனால் அவங்கள வந்து அங்கே உட்காந்து இலவசமாக மக்களுக்கு வந்து வைத்தியம் பார்க்கணும், நாங்கள் ஒரு கிளினிக் போடலான்னு எனக்கு ஒரு இது இருக்குது. ஸோ அதுவும் நான் ஓப்பனிங் அப்போ சொல்கிறேன். அது நடந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம். இப்போ ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு இதை மட்டும் சொல்கிறேன். ஸோ சோஷியலாக எங்களால் என்ன முடியுமோ, மக்களுக்கு என்ன எங்களால் நல்லது செய்ய முடியுமோ மக்களுக்கு நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். உங்களை எல்லாருடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். ப்ளீஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஷோவை எங்களுக்கு ஒரு கிராண்ட் சக்ஸஸாக பண்ணி கொடுங்க. உண்மையை எழுதுங்க.